அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செய்வினை இருப்பதை இந்த ஐந்து விஷயங்களை வைத்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒருவரது வீடுகளில் செய்வினை இருப்பதை முதல்ல எப்படி நாம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு ஒரு டவுட், இந்த செய்வினை இந்த காலத்திலையும் செய்யறாங்களா அப்படிங்கிறது. கண்டிப்பா இருக்குதுங்க. இதை வந்து நிறைய பேர் போற போக்குல அவங்க பொறாமையின் குணத்தால நம்மளுக்கு செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனா அது ஒரு கட்டத்துல அவங்களுக்கே அது திரும்பி விடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அப்படி நம்ம வீட்டுல செய்வினை இருக்கிறதா அப்படிங்கிறத இந்த ஐந்து விஷயங்களை கொண்டு நீங்க கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். இந்த செய்வினை அப்படி இருந்து அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து அங்கிருந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வீடுகள்லையும் அவங்க என்ன நினைச்சு நம்மளுக்கு செய்தார்களோ அது ஒவ்வொன்னா நடந்துகிட்டே இருக்கும். சரி, இந்த செய்வினை நம்ம வீட்டுல இருப்பதை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அப்படி உணர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் நாம இந்த பதிவுல வந்து தெளிவாக பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்திலையும் கண்டிப்பா இது செய்யறாங்க. நம்பிக்கையோட இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வீட்லயும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. முதல் விஷயம், நம்ம வீட்டுல செய்வினை வைச்சிருக்கிறாங்க அப்படின்னா பள்ளிகள் தங்காது. ஒருவர் வீட்டுல பள்ளியே இல்லை, ஒரு பள்ளி கூட எங்க வீட்டுல இல்லம்மா அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அங்க வந்து செய்வினை அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா செய்வினை இருக்கக்கூடிய இடத்துல அந்த பள்ளிகள் இருக்காது. பள்ளிகள் இருக்கக்கூடிய இடத்துல தெய்வங்கள் வந்து குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவரது வீடுகளில வந்து அதுக்காக நிறைய கச்ச கச்சான பள்ளிகள் இருக்கணும்னு நான் சொல்ல வரலங்க. பூஜை அறையில வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் இருக்கும். சமையல் அறையில ஆஹ் நம்மளுக்கு வந்து பள்ளிகள் இருக்கும். குபேர மூலையில பள்ளிகள் இருக்கும். இதெல்லாம் இந்த இடத்துகள்ல எல்லாம் நம்மளுக்கு பள்ளிகள் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆனா பள்ளியே இல்லை அப்படின்னாலும் அது வந்து ரொம்பவே ஆபத்தானது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, வீட்டுல எப்பொழுதும் வித்தியாசமான ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல் வருது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அது மாதிரி உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கெட்ட வாடை, கெட்ட ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் அது வந்து இந்த செய்வினை இருப்பதற்குண்டான அறிகுறிகள். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, பொருட்கள் அடிக்கடி கீழே விழுந்து உடைஞ்சிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வந்து கீழே அது நல்லாதான் இருக்கும், ஆனா டக்குன்னு விழுந்து அது உடஞ்சிரும். நிறைய சுவாமி படங்கள், கண்ணாடிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீங்கான், செராமிக் இது மாதிரி பொருட்கள்லாம் அடிக்கடி உடையுது. இப்போ ஏதோ ஒரு பக்கம் நம்ம கை தவறி ஏதோ ஒரு நாள் ஒரு தடவை உடையிறது அப்படிங்கிறது அது ரொம்பவே சாதாரணம். ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை உடையிறது, தினமும் ஒரு ஒரு பொருள் உடையிறது அப்படிங்கிறது ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். அதையும் நீங்க கருத்துல வச்சுக்கோங்க. இப்போ நான்காவதான விஷயம் என்னன்னா, நிம்மதியான தூக்கமே நம்மளுக்கு வராது. வீட்டுல தூங்கணும், கண்ணை மூடி தூங்கணும்னா தூக்கமே வராது. கண்ணை குத்திக்கிட்டு தூங்கினா கூட கண்ணை மூட முடியலைங்கம்மா, அந்த அளவுக்கு வந்து என்னால் ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லை. வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நிம்மதி கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள், வீட்டிலே இருக்கக்கூடாது, எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்து பிரச்சனைகளும் சரி, வேறு ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் அது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஐந்தாவதான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்க கால்கள்ல அடிக்கடி அடிபட்டாலோ இல்ல தலைவாசல் படியில் அடிக்கடி இடிந்து தொடர்ந்து உடல் சோர்வினால் நீங்க வந்து டயர்டா இருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து செய்வினை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். காலில் அதுவும் பெருவிரலில் இடித்து கொண்டு நீங்க அடிக்கடி வந்து ரத்த காயம் பட்டுக்கிட்டே இருக்குது, அதுவும் நம்மளுக்கு நிலைவாசல் படியில இடிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பா வீடுகளில வந்து கெட்ட சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாவதாக நாம சொல்லக்கூடிய விஷயம், உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சீங்க அப்படின்னால அதுலயே நாம வந்துட்டு கண்டுபிடிச்சு விடலாம். எப்படி நாம தீபம் ஏத்தி வைக்கிறதுல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ சுவாமி ரூம்ல நீங்க தீபம் ஏத்தி வைக்கிறீங்கன்னா அது நேரா ஆடாம அசையாம ஒரே நேரா நம்மளுக்கு எரியுது தீபம், அந்த சுடரானது வெளிர் மஞ்சள் நிறத்தில் நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்குது அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனா தீபச்சுடரானது நின்று எரியாமல் அலை மோதி இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசைஞ்சுக்கிட்டே, நம்ம இப்போ காத்துல தீபம் ஏத்துனா என்ன போறோம், இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசைஞ்சுக்கிட்டே எப்படா அணைவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்ல தீபம் எரியும் இல்லைங்களா? அதே மாதிரி எந்த ஒரு காத்துமே இருக்காது, ஆனா பூஜை அறையில நம்ம ஏத்தி வச்ச தீபம் அளவாஞ்சுக்கிட்டே எரியும். இந்த மாதிரி தீபம் உங்க வீட்டுல எரியுது அப்படின்னாலும் உங்க வீடுகளில் கட்டாயம் அந்த செய்வினை அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாமே நான் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய ஆறு விஷயங்கள் வந்து எனக்கு தெரிந்தது. உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிந்தா கீழே என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இதெல்லாமே இருக்குதேம்மா, நான் உங்களும் தான் நாங்க யோசிக்கிறோம். ஆஹ் நாங்க ஒரு இடத்துல போயிட்டு குறி கேட்க போனோம், ஜாதகம் கேட்க போனோம், ஆனா அங்கேயுமே சொல்றாங்க உங்க வீட்டுல இப்படி செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு எதையுமே வந்துட்டு இது இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செஞ்சு எடுக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் தெய்வத்தை முழுமையாக நம்புங்கள். வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் வந்து நிறைய போடுங்க. மூளை முடுக்கு எல்லா பக்கமும் சாம்பிராணி போடுங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு அமாவாசை அன்று போயிட்டு உங்கள் குலதெய்வ மண்ணை எடுத்துட்டு வந்து நிலைவாசல்லையும் கட்டுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் ஒரு மஞ்சள் நிற துணியில வந்து முடிச்சா வச்சு முடிச்சு அதை வந்து உங்கள் பூஜை அறையில வச்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அதற்கும் சேர்த்து நீங்கள் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே இந்த கெட்ட விஷயங்கள் கெட்ட சக்திகள்ல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா விடுதலை கிடைக்கும். இந்த காலத்திலையும் இந்த செய்வினை அப்படிங்கிறத நம்புறீங்களா? நீங்க ஏங்க மூட நம்பிக்கையை வந்து மக்கள் மத்தியில விதைக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்த காலத்திலையும் இந்த செய்வினை அப்படிங்கிறது கண்டிப்பா செய்யறாங்க. அது வந்து உங்களுக்கு மேபி நம்பிக்கை இல்லாம இருக்கலாமே தவிர, ஆனா அந்த விஷயம்னே ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இன்றளவும் நிறைய பேர் வந்து பழி வாங்கணும், இவங்க வந்து நம்மளை விட முன்னேறுறாங்களே, இவங்க நம்மளை விட நல்லா இருக்காங்களேன்னு பொறாமை குணத்தை போ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க இறங்குறாங்க. ஆனா இந்த விஷயத்துல அவங்க செய்யறவங்க, அதாவது செய்வினை யாரு வைக்கிறாங்களோ அவங்க என்ன நினைத்து வைத்தார்களோ அது மறுபடியும் அவங்களுக்கே திரும்பிவிடும். செய்தவங்களுக்கு பாதிக்கும், ஆனால் அதை விட ரெண்டு மடங்கு செஞ்சவங்களுக்கு அது பாதிப்பை உண்டு பண்ணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இனிமே யாருக்குமே எதுவுமே செய்யாதீங்க. கோவமா நேருக்கு நேர் பேசி அதை வந்து அந்த கோபதாபத்தை தீர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து யாருமே செய்யாதீர்கள். உங்க வீட்டுல இது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.